ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்கும்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு மருதமலை முருகனை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. பிப்ரவரி மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். 19ஆம் தேதி கும்பத்திற்கு இடம் பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் கும்பம் ராசி, செவ்வாய் மகர ராசி, புதன் மகரம் ராசி, கும்பம் ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் மகர ராசி, சனி கும்பம் ராசி, ராகு மீன ராசி, கேது கன்னி ராசி. சாணக்கிய தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் வீட்டில் ஒன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். விரோதமாக இருந்தவர்களும் நட்பு பாராட்டி நல்ல காரியங்கள் செய்வார்கள். பொருள் சேர்க்கை உண்டாகி மன அமைதி நிம்மதி அடைவீர்கள். செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பதால் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். புதிய ஆதரவு பெற்று வியாபாரத்தை பெருக்குவீர்கள். இல்லத்திலும் வெளியிலும் மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். புதன் 12 மற்றும் 1ஆம் வீட்டில் இருப்பதால் அந்நிய பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் விரோதிகளின் சூழ்ச்சிகள் உங்களுக்கு மாயமாக மறைந்து போகும். பதவி உயர்வு உண்டாகும். சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருப்பதால் பிறர் தயவை நாட வேண்டிய அவசியம் இருக்காது. இயலாதவர்களுக்கு உதவி செய்யும் சந்தர்ப்பம் உங்களுக்கு இப்பொழுது அமையும். கடவுள் பக்தி அதிகரித்து ஆலய வழிபாடு செய்வீர்கள். உறவினர்களால் நன்மை உண்டாகும். சனி பகவான் ராசியில் இருக்கிறார். வாகனங்களில் செல்லும்போது பொறுமையும் நிதானமும் அவசியம். ராகு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பணத்தட்டுப்பாடு உங்களை தடுமாற வைக்கும். வீண் அலைச்சல் கவலை உண்டாகும். கேது எட்டாம் இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத வகையில் பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.